அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். போன காணொலியில நம்ம என்ன பார்த்தோம்? ஔவையார் வந்து எப்படி பொன்மலையை வந்து வர செய்தாங்க, பாலும் நெய்யும் எங்கிருந்து பெற்றாங்க, எப்படி வந்து அந்த திருக்கோவலூரை வாழ்த்துனாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த காணொலியில நம்ம வந்து அந்த கல்யாணம் எப்படி நடந்தது, அந்த கல்யாணத்துல சேர சோழ பாண்டிய மன்னர்கள் என்ன மாதிரியான ஒரு பங்கு வகித்தாங்க, ஔவையார் வந்து என்ன பரிசு கொடுத்தாங்க, இதுதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஔவையாருடைய தெய்வ சக்தியை பார்த்து இந்த மூன்று வேந்தர்களுமே வியந்தாங்க. தன்னுடைய படைபலத்தாலும் பணபலத்தாலும் சாதிக்க முடியாததை ஔவையாருடைய தமிழ் பக்தி சாதித்ததை நினைத்து சந்தோஷப்பட்டாங்க.
நினை
திருமணம் நல்லபடியா முடிஞ்சது. மூவேந்தர்களும் மணமக்களுக்கு நிறைய நிறைய பரிசுகள் கொடுத்து வாழ்த்துறாங்க. அன்று மாலை அப்படியே உலாவிட்டு இருக்காங்க. ஒரு பணம் துண்டத்துல அந்த மூன்று வேந்தர்களும் சென்று அமர்றாங்க.
சென்
அப்போ ஒரு வேந்தர் கேக்குறாங்க, பணம் துண்டத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம், இந்த நேரம் பணம் பழம் சாப்பிட கிடைச்சா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னொருத்தங்க நினைக்கிறாங்க, இது பணம் பழம் காய்க்கிற காலம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.
பணம்
மூன்றாவது அரசர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஔவையாருடைய முகத்தை பாக்குறாங்க. போதுமே ஔவையாருக்கு. உடனே ஒரு பாடல் பாடி பணம் பழத்தை கொண்டு வராங்க. எப்படி அது வந்துச்சுன்னு பார்க்கலாம். திங்கட்குடையுடை சேரனும் சோழனும் பாண்டியனும் மங்கைக்கு அருகிட வந்து நின்றார் மணப்பந்தலிலே. சங்கொக்க வெண்குரு தீன்று பச்சோலை சலசலத்து கொங்கிற் குரத்தி குவிமுலை போல குறும்பை விட்டு நுங்கு கண் முற்றி அடிக்கண் கருத்து நுனி சிவந்து பங்குக்கு மூன்று பழம் தர வேண்டும் பணந்துண்டமே அப்படின்னு அந்த பணம் துண்டத்தை பார்த்து பாடுறாங்க. திங்கட்குடையுடை சேரனும் சோழனும் பாண்டியனும் அப்படின்னா என்ன? அரசர்களுக்கு வெண்கொற்ற கொடை உண்டு இல்லையா, அதுதான் சொல்றாங்க. சந்திரவட்ட குடையினை உடைய சேரனும் சோழனும் பாண்டியனும் மங்கைக்கு அருகிட வந்து நின்றார் மணப்பந்தலிலே. பாரி மகளிர் திருமணத்தின் போது அந்த மங்கைக்கு உறவினர்களாக வந்து நின்றாங்க அந்த மணப்பந்தலிலே. சங்கொக்க வெண்குரு தீன்று பச்சோலை.
சங்
சங்கொக்க வெண்குரு தீன்று, சங்குன்னு என்னது? நம்ம சங்கு கடல்ல இருந்து கிடைக்கும் இல்லையா, அதே போல வெண் நிறத்துல இந்த பணம் துண்டத்துல இருந்தே ஒரு பச்சோலை வரட்டும். அதான் சங்கொக்க வெண்குரு தீன்று பச்சோலை சலசலத்து. அந்த குருத்துல இருந்து அப்படியே பச்சோலையா வந்து அது சலசலக்க. கொங்கிற்குரத்தி குவிமுளை போல குறும்பை விட்டு, அந்த நொங்குனுடைய குறும்பல் இருக்குல்லையே, அது வந்து பெண்களுடைய மார்பகத்திற்கு ஒப்பா சொல்றாங்க. அது குருத்தியினுடைய குவிமுளை போல குறும்பை விட்டு. நுங்கு கண் முற்றி, நுங்கு வந்து அதுல கண் முற்றி அடிக்கண் கருத்து, அந்த நுங்கு வந்து பழமாகணும்னா என்ன ஆகணும்? கருக்கணும் இல்லையா, கருத்து. நுனி சிவந்து பங்குக்கு மூன்று பழம் தர வேண்டும். மூணு பேர் இருக்காங்க, மூணு பேருக்கும் பங்கு வைக்கணும்னா மூணு பழம் வேணும். இந்த பணம் துண்டம், அதாவது ஒரு பணம் பாயில தான் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. அந்த பணம் பாய் இந்த மாதிரி ஒரு பனைமரமா வந்து மூணு பேருக்கும் மூணு பங்கு கொடுக்கறதுக்கு மூணு பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் துண்டமே அப்படின்னு சொல்லி கேட்டு முடிக்கிறாங்க. உடனே அவங்க கேட்டபடியே இந்த பணம் துண்டம் நிமிர்ந்து நின்று மரமாகி பழங்களை தந்ததாம். மூவேந்தரும் கண்டு மெய் மறந்து நின்றாங்களாம். அவங்க உள்ளம் ஔவையாருடைய தெய்வீக ஆற்றலை எண்ணி வியந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இந்த நிகழ்வு இப்படியா முடியுது. மணப்பெண்களுக்கு மூவேந்தரும் கணக்கற்ற பரிசுகளை கொடுக்குறாங்க. எல்லாரும் வாழ்த்து கூறுறாங்க. ஔவையார் வந்து தன்னுடைய பங்குக்கு தன்னுடைய நினைவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆடு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு பாலாடு கொடுத்தா அவங்க எந்த வறுமையிலும் அதை வச்சு பொழைச்சிக்கலாம். அது இல்லாம பாலாடு அப்படின்னு சொல்லும்போது அது கணக்கு இல்லாம பல்கி பெருகக்கூடியது. அதே மாதிரி இவங்க வம்சமும் வந்து பல்கி பெருகணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு பாலாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா ஔவையாரே ஒரு நாடோடி, அவங்ககிட்ட எங்க இருக்கு பாலாடு? அதனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா சேரமான்ட்ட கேக்குறாங்க. சேரா, நான் வந்து இவங்களுக்கு பாலாடு பரிசு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், நீ வந்து எனக்கு ஒரு ஆட்டு ஆடு வந்து ஏற்பாடு பண்ணித்தா அப்படின்னு சொன்னோன்னா சேரமானும் சரி சரி ஔவையாரே நான் வந்து ஏற்பாடு பண்ணி தாரேன், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேலையாட்கிட்ட சொல்றாங்க. அந்த படையாட்களும் என்ன செய்யறாங்க, ஆடு கொண்டு வரதுக்காக போயிட்டாங்க. நேரம் ஆகுது ஆகுது, அந்த படையாட்கள் வந்து இன்னும் வந்து சேரவே இல்லை. ஔவையாருக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல. சேரமானை வந்து கேக்குறாங்க, என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்டோன்னே சேரமான் என்ன செய்யறாங்கன்னா அப்படியே சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு அவங்களுடைய ஏவலர்கள்லாம் வாராங்க. வந்து ஒரு ஆடை கொண்டு வைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா ஔவையாருக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன அப்படின்னா அது பொன்னால் செய்யப்பட்ட ஒரு ஆடு. பொன்னால் செய்த அந்த ஆட்டையும் குட்டியையும் பார்த்த உடனே சேரமானுடைய கொடை சிறப்பை நினைச்சு அவங்க ரொம்பவே களி பெய்துனாங்களாம். அந்த நினைவா ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அந்த பாடலை பாருங்க. சிறப்பான் மணி மௌலி சேரமான் தன்னை சுரப்பாடு யான் கேட்க பொன்னாடொன்றீந்தான் இறப்பவர் என் பெரினும் கொள்வர் கொடுப்பவர் தாம் அறிவார் தம் கொடையின் சீர். மணிகள் இழைக்கப்பட்ட கிரீடத்தை சூட்டிய அந்த சேரமான் தன்னை அவனிடத்தில் சுரப்பாடு யான் கேட்க, சுரப்பாடு அப்படின்னா கறவையாடு, அதுதான் நான் வந்து கேட்டேன். பொன்னாடு ஒன்று ஈந்தான், அவன் எனக்கு என்ன கொடுத்தான் அப்படின்னா பொன்னால் செய்த ஒரு ஆட்டை கொடுத்தான். இறப்பவர் என் பெரினும் கொள்வர், கேட்கிறவங்க என்ன அவங்களுக்கு ஒன்றும் இல்லாததுனால கேட்கறாங்க, அதனால அவங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. ஆனால் கொடுப்பவர் தாம் அறிவார் தம் கொடையின் சீர், கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க என்ன கொடுத்தா தனக்கு மதிப்போ அதுதான் கொடுப்பாங்க. நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னாலும் சாதாரண பொருளெல்லாம் அப்படி தூக்கி கொடுக்க மாட்டாங்க. தனக்கு எது கொடுத்தா மதிப்பா இருக்குமோ அதை தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரமானுடைய கொடை சிறப்பை வந்து ஔவையார் வியந்து சொல்றாங்க. அடுத்த பாடல்ல ஔவையார் வந்து எப்படி மணமக்களை வாழ்த்துறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க பாருங்க. ஆயன் பதியில் அரண்பதி வந்துற்றழகம் மாயன் ஊதும் கருவி ஆனாலும் தூயமணி குன்று போல் வீறு குவி முளையார் தம்முடனீர் இன்று போல் என்றும் இரும். என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து பாரி மகளிருக்கு சொல்லல, அவங்கள திருமணம் செய்து கொண்டு அந்த மலைவானுடைய மகன்களுக்கு சொல்றாங்க. ஆயன் பதியில், ஆயன் பதி, ஆயன்னா திருமால், அவர்கள் உரைகிற இடம் ஆளிலை, அந்த ஆளிலை போன்ற உங்களுடைய மனைவிமார்களுடைய வயிற்றில் அரண்பதி வந்துற்ற அழகம். அரண் அப்படின்னா சிவபெருமான், அவங்க உரைகிற இடம் இமயமலை. அந்த மாதிரி மலை போன்ற ஒரு சூழானது வந்துற்ற நேரத்திலும், அதாவது அவங்க கர்ப்பவதி ஆன பிறகும், மாயன் ஊதும் கருவி ஆனாலும், மாயன் அப்படின்னா திருமால், அவங்க ஊதக்கூடிய கருவி சங்கு, அப்படிப்பட்ட சங்கு போன்ற வெண்ணிறத்தை அவங்களுடைய தலைமுடி வந்து பெற்றாலும், தூயமணி குன்று போல் வீறு குவி முளையார். அவங்களுடைய மார்பகம் வந்து மணி போன்ற நிறமுடையது. தூய மணி குன்று போல இருக்கக்கூடிய அந்த பாரி மகளிர் தம்முடன் நீர் இன்று போல் என்றும் இரும். இன்னைக்கு எப்படி காதலோடு இருக்கிறீங்களோ அது போல காதலோடு இருங்க. பெண்கள் வந்து சூளுற்றிருக்க நேரத்துல அவங்களுக்கு வந்து என்ன, கருவுற்றிருக்க நேரத்துல அவங்க அழகு வந்து குறையுமா, அழகு குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க மேல இருக்கக்கூடிய அன்பை வந்து குறைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பாயிண்டையும் சொல்லி ஆம், நரை வந்த போதும் அவங்களை விட்டு நீங்க பிரியாது இருப்பீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க ஔவையார் வந்து மணமக்களை வாழ்த்துற மாதிரி இந்த பாடல் வந்து முடிஞ்சிருக்கு. இப்படியாக பாரி மகளிருடைய திருமணம் சிறப்பாகவே நடந்து முடிஞ்சுது. இந்த மூன்று பாடல்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில நம்ம அடுத்தடுத்த பாடல்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.